Hi friends, welcome to GTS Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளான்ட்ஸை எப்படி பேக் பண்ணுறீங்க, ஸோ எப்படி எங்களுக்கு சென்ட் பண்ணுவீங்க, பிளான்ட்ஸ் எல்லாம் பெருசு பெருசாக இருக்குமே, அதை எப்படி நீங்கள் பேக் பண்ணி அனுப்ப முடியும், ஸோ சேஃபாக வருமா, பிளான்ட்ஸ் எதுவும் டேமேஜ் ஆகாதா அப்படின்னு சொல்லி நிறைய டவுட்ஸ் இருக்குது நிறைய பேருக்கு. ஸோ நம்ம எப்படியெல்லாம் பேக் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ எந்த அளவுக்கு நாங்கள் வந்து குவாலிட்டியான பிளான்ட்ஸை எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக எப்படி சென்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா நாங்கள் பிளான்ட்ஸ் ஹெல்த்தியாக சென்ட் பண்ணுறதுனால தான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோலேயே எல்லாருமே யார் யார் எங்கேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்கங்கிற டீட்டெயில்ஸ் வரைக்குமே நாங்கள் சொல்லுவோம். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் பிளான்ட்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பிளான்ட்ஸ் வேணும்னா நீங்கள் எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் என்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ சில வெரைட்டிஸ் வந்து உடனே ஒரே நாளில் சோல்ட் ஆகிடும். அதனால் நான் வந்து கேட்லாகில் ஆட் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்மக்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேட்லாகில் ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். கேட்லாகில் இருக்கிற பிளான்ஸ் எப்போவுமே வந்து என்கிட்ட ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கிற பிளான்ஸ் மட்டும் நான் கேட்லாகில் ஆட் பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறம் ட்ரீ ரோஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது, இன்னும் நான் கேட்லாகில் வந்து ஆட் பண்ணலை. ஸோ ட்ரீ ரோஸ் யாரெல்லாம் கேட்குறீங்களோ அவங்க வீடியோ பார்த்துட்டு வந்து கேட்குறவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். Because கொஞ்சம் பிளான்ஸ் எல்லாம் வந்து ஹெல்த்தியாக இல்லாமல் இருந்துச்சு, இப்போ நல்லா சூப்பராக புஷியாக வந்திருக்கு. நான் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரீ ரோஸ் வளர்க்கணுன்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்குங்க. பிளான்ட்ஸ் எல்லாமே நல்லா சூப்பராக குவாலிட்டியாக ஹெல்த்தியாக இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்க. ஸோ பன்னீர் ரோஸில் ட்ரீ ரோஸ் பாருங்கள். ட்ரீ ரோஸில் ஒரு சூப்பரான இது இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே பூத்துக்கிட்டே இருக்கும் tree rose. So flowering cut பண்ண கட் பண்ண கட் பண்ண நமக்கு பூக்கள் வச்சுக்கிட்டே இருக்குங்க. ஸோ பூக்கள் முடியவே முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சூப்பராக சீக்கிரமாக சீக்கிரமாக க்ரோத் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. Roses, jasmine varieties, fruit collections, அப்புறம் பார்த்தீங்கன்னா மெடிஷ்னல் பிளான்ட்ஸு, இந்த மைசூர் மல்லி அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட எப்போவுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அப்டேட் கேட்லாகில் வந்து நான் முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு கூட என்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். மதர் பிளான்ட் கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட நல்ல மூமெண்ட் இருக்குது. ஸோ அதுவும் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது யார் யார் எங்கேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாங்களா?
ஸோ பேக்கிங்லாம் இப்படி ஓப்பன் பாக்ஸாக சென்ட் பண்ணுறது வந்து Mettur parcel service and ST கொரியரில் open பாக்ஸாக சென்ட் பண்ணுவோம். ப்ரொஃபஷ்னல் கொரியரில் மட்டும் க்ளோஸ் பாக்ஸாக சென்ட் பண்ணுவோம். Because ஏன் அப்படின்னா எனக்கு ஹோம் டெலிவரி கண்டிப்பாக என்னால் ஹோம் டெலிவரி மட்டும்தான் வாங்கிக்க முடியும். என்னால் டிஸ்டன்ஸாக இருந்துச்சுன்னா 1 or 2 kilometres டிஸ்டன்ஸில் இருந்தால் கூட எனக்கு வாங்கிட்டு வர்றதுக்கு ஆள் இல்லை. ஸோ எனக்கு ஹோம் டெலிவரி தான் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக மண் கம்மி பண்ணி க்ளோஸ் பாக்ஸாக வந்து ப்ரொஃபஷ்னல் கொரியரில் அனுப்புகிறோம். 90% வந்து ப்ரொஃபஷ்னல் கொரியரில் ஹோம் டெலிவரி பண்ணிடுறாங்க. ரொம்ப வில்லேஜஸில் இருக்கீங்க அப்படின்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ண மாட்டாங்க. ஸோ செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸு. நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக யார் யார் எங்கேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்ருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை போயிட்டுருக்கிற பார்சல். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 9 மதர் பிளான்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இவங்க நம்மளோட ரெகுலர் கஸ்டமர். ஸோ இவங்க பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எப்போவுமே மதர் பிளான்ட் கலெக்ஷன்ஸாக வந்து வாங்குவாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க ஹோம்லேயே வச்சு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் இவங்க வந்து மதர் பிளான்ட் கலெக்ஷன்ஸ்லாம் வாங்கியிருக்காங்க. பாருங்கள், இந்த மதர் பிளான்ட்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் வந்து கம்மியாக கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா முத்து மல்லி, பால் முல்லை அப்படின்னு சொல்வோம். ஸோ சூப்பராக இருக்குது. ஹைட்டு பார்த்திங்கன்னா என்னைய ஹைட்டே இருக்குங்க. பாருங்கள், ஏன் ஹைட்டே இருக்குது. இந்த முத்துமல்லி பிளான்ட்டு ஒன்று. ஸோ நிறைய பட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க வீடியோவில் பார்க்கும்போதே தெரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன், எவ்வளோ பட்ஸ் இருக்குது, எவ்வளோ சூப்பராக எவ்வளோ க்ரோத்தோடு இருக்குது அப்படிங்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா ட்ரீ ரோஸ் வந்து ஒரு 5 பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லோ கலர், அப்புறம் கிரிக்கிரி, அப்புறம் பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸு, அதுக்கப்புறம் இன்னொரு பன்னீர் ரோஸு, இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு 5 பிளான்ட்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்திங்கன்னா சங்கரன் கோயில் போயிட்டுருக்கு. இவங்க பார்த்திங்கன்னா சாமந்தி காம்போ ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பாருங்களேன். அவ்வளோ சூப்பரான பெரிய பெரிய ஃப்ளவராக பூக்கிற வெரைட்டிஸ். ரொம்ப ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ மெயின்டைன் பண்ண தெரியாமல் நிறைய பேர் இருக்கீங்க. நான் மெயின்டெனன்ஸ் வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு மறுபடியும் ஏதாவது மெயின்டெனன்ஸ் வீடியோ போடணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் நான் போட தயாராக இருக்கேன். ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த பிளான்ஸ் எப்படி வளர்க்க தெரியல அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ போடணுமா என்ன அப்படின்னு சொல்லி. நெக்ஸ்ட்டு அவங்களே பார்த்திங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து ஆர்டர் பண்ணவங்களே பார்த்திங்கன்னா ரப்பர் காக்கட்டான், ரெட்டு காக்கட்டான், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒயிட் காக்கனா இது எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்திங்கன்னா கவுந்தப்பாடி போயிட்டுருக்கு. ஸோ நம்மக்கிட்ட ஒன்ஸ் நீங்கள் பிளான்ட் வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நெக்ஸ்ட் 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 நீங்கள் பிளான்ட் வாங்கிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான க்ரோத்தோடு நாங்கள் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம், ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக. அவங்களுதே பார்த்திங்கன்னா கவுந்தப்பாடிக்கு 2 பாக்ஸும் போயிட்டுருக்கு. ஸோ ஒருத்தங்களுதே. அப்புறம் பார்த்திங்கன்னா ரோஸ் காம்போ ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் தொப்பம்பட்டி போயிட்டுருக்கிற பார்சல். இங்கெல்லாம் கூட எம்எஸ்எஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எங்கெங்கே அனுப்பிச்சிட்ருக்கோம் அப்படிங்கிறது சொல்லும்போது இது கோயம்புத்தூர் போயிட்டுருக்கிற பார்சல். நெக்ஸ்ட்டு இந்த பார்சல் பார்த்திங்கன்னா அந்தியூர் போயிட்டுருக்கு. ஸோ இவங்க பார்த்திங்கன்னா ரோஜா மல்லி பிளான்ட்டு, அப்புறம் 7 டேஸ் பன்னீர் ரோஸ் இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஜாஸ்மின் வெரைட்டிஸ் எல்லாமே உள்ளே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பார்சல் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாட்டுத்தாவணி போயிட்டுருக்கு. இவங்க ஜாஸ்மின்னு, அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் எலகண்ட் திவாரி ஸ்கின் ரோஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த பார்சல் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமஸ் ஸ்ட்ரீட் போயிட்டுருக்கு. ஸோ இவங்க இதில் வந்து இன்னும் ஒரு பிளான்ட் வைக்கணும், அதுக்காக பிளேஸ் வச்சுருக்கோம். ஸோ பன்னீர் லீஃபு, கொடிமல்லி, மனோரஞ்சிதம் இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா சேலம் போயிட்டுருக்கு. சேலம் ஜங்ஷன் போயிட்டுருக்கிற பார்சல் கொடி ரோஸு, அப்புறம் மைசூர் மல்லி, silver line, apple rose, next பச்சை மல்லி இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா 2 பாக்ஸுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஜெடிகா, அப்புறம் ஜாஸ்மின் வெரைட்டிஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த பார்சல் பார்த்திங்கன்னா கவுந்தப்பாடி போயிட்டுருக்கு. ஸோ இந்த பார்சலும் ரோஸ் காம்போ ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் ரோஸ் காம்போ தாங்க செலக்ட் பண்ணியிருக்கீங்க இன்றைக்கி. செம்ம சூப்பராக இருக்குது எல்லாரோட பிளான்ஸுமே. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்திங்கன்னா எங்கே போயிட்டுருக்குன்னா திருநெல்வேலி போயிட்டுருக்கு. திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டுருக்கு. இவங்க பார்த்திங்கன்னா ரோஸ் காம்போ ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பார்சல் கடலூர் போயிட்டுருக்கு, ரோஸ் காம்போ. நெக்ஸ்ட்டு பெங்களூர் போயிட்டுருக்கு, ரோஸ் காம்போ. நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் போயிட்டுருக்கு, சரவணம்பட்டி. இதுவும் பார்த்திங்கன்னா ரோஸ் காம்போ, அதுக்கப்புறம் 7 டேஸ் எல்லோ ஒன்று. நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா சிவகாசி போயிட்டுருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை போயிட்டுருக்கு. இவங்க பார்த்திங்கன்னா 3 பாக்ஸ் டோட்டலாக mother plants, 7 days rose mother plant, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஷ்மீரி ரோஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ், அரபிக் பன்னீர், இந்த 3 மதர் பிளான்ட்டை ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கர்நாடகா போயிட்டுருக்கு, அதாவது பெங்களூர் போயிட்டுருக்கு, மடிவாலா. இவங்க பார்த்திங்கன்னா ரெட் பீனோ ரோஸ் இவங்க ஆர்டர் பண்ணி 2 வீக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ ஃப்ளவர்ஸ் எல்லாம் ப்ளூம் ஆகிடுச்சு. கலர் தெரியணுங்கிறதுக்காக அப்படியே வச்சுருக்கேன். ஸோ இதை வாங்கின உடனே இவங்க கட் பண்ணி விட்டாங்கன்னா நெக்ஸ்ட்டு க்ரோத் வர ஆரம்பிச்சிடும். எல்லாத்துலேயுமே வந்து கொக்கோபீட் வச்சு வெயிலுக்காக கொக்கோபீட் வச்சு ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக தான் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பார்சல் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலூர் போயிட்டுருக்கு. ஸோ இவங்க பார்த்திங்கன்னா லீகர் ஃபீல்ட் ரோஸ், அதுக்கப்புறம் ரோஸ் காம்போ, நெக்ஸ்ட்டு இது எல்லோ டைகர் ரோஸ், இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா சுந்தரபுரம் போயிட்டுருக்கு. இவங்களும் பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் ரோசஸ் 5 kg கவரில் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ பிளான்ஸ் எல்லாமே வந்து நிறைய யார் யார் எங்கேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஓரளவுக்கு சொல்லிட்டேன். ஸோ எல்லாருதும் கவர் பண்ணால் என்னன்னு தெரியல, சாரி. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்டி கொரியர் எல்லாமே வண்டியில் ஏற்றியாச்சு, வண்டி ரெடியாக இருக்குது. ஸோ அவசர அவசரமாக வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து பேக் பண்ணி அனுப்பிட்டுருக்கோம். ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக பிளான்ஸ் எல்லாருக்கும் போயிட்டுருக்கு. ரிவ்யூஸ் கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ ரொம்ப thanks. எல்லாருமே பிளான்ஸ் வாங்கினா பிளான்ஸ் எந்த மாதிரி உங்களுக்கு ரிசீவ் ஆகுதுன்னு எனக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுங்க. அப்போ தான் வந்து நான் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னாலுமே வந்து கொரியர் சர்வீஸில் பேச முடியும். ஓகே, சேஃப் அண்ட் செக்யூராக தான் போயிட்டுருக்கு இது வரைக்கும். ரொம்ப ரொம்ப thanks. Okay, bye.